வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? காய் மில் மேக்கர் போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் குக்கரில் செஞ்சலாம். குக்கரில் அழியாது. நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்தா அதே மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியாக செஞ்சு காலையில் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியான முறையில். தேவையான பொருட்கள்: மில் மேக்கர் முதல்ல தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி தண்ணி கொதித்தோடனே போட்டுருங்க. கொதித்து போட்டோன்னே உடனே எடுத்து அதை தண்ணியிலேருந்து எடுத்து பிழிஞ்சு வச்சுருங்க. இது மாதிரி எடுத்து பிழிஞ்சு வச்சுக்கோங்க. பிழிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போது அரிசி ஊற வச்சுருங்க. ஆஃப் அன் ஹவர் அரிசி ஊற வைங்க, அப்போ தான் நல்லா ஊறுது. இப்போ வர அரிசியெல்லாம் ஊ வேக மாட்டேதுனால ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு செய்யலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வருது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட், பீன்ஸ், வெங்காயம், தக்காளி, புதினா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு அதையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு. குக்கரை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இலை, பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துருங்க. இப்போ நல்லா வதக்கிடுங்க. இதை நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லி சேர்த்து வதக்கிடுங்க. தக்காளி போட்டுருங்க. தக்காளி சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. இப்போது பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்துருங்க. காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இதை மாதிரி இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு வதக்கிடுங்க. இப்போது மில் மேக்கர் அவிச்சி வச்சு பிழிஞ்சு வச்ச பாருங்க, தண்ணி இல்லாமல் அதையும் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அதையும் நல்லா இது மாதிரி வதக்கி விடுங்க. உப்பு, மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சா? இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி நல்லா வதக்கியாச்சு. இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க.
சிம்மில் வச்சு வதக்குங்க. வேகமாக வச்சு வதக்கிங்கன்னா தீஞ்சி போயிடும், பிரியாணி நல்லா இருக்காது, வெஜிடபிள் பிரியாணி நல்லா இருக்காது. அதனால் பொறுமையாக வதக்குங்க. இப்போ அரிசியை சேர்த்துருங்க. ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, அதே அளவு தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கிடுங்க. அரிசி உடையாத அளவுக்கு பொறுமையாக செய்யுங்க. இப்படி பொறுமையாக கலரி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய், இப்போ குக்கரை மூடியாச்சு. மூணே விசில் விட்டு இறக்கிடலாம். இதை பாருங்கள், சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ரொம்ப சீக்கிரமாக குக்கரில் போட்டால் வெந்துடும், அழிஞ்சிரும்னு பயப்படாதீங்க. இது மூணு விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா சாப்பாடு பாருங்கள் அழியாமல் இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கு ஒரு பச்சடி வச்சுன்னு கட்டிட்டு போயிடலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பாடு ரொம்ப கரெக்டாக நல்லா வரும். சாப்பாடு அழியும்னு பயப்படவே பயப்படாதீங்க. எவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ வேலைக்கோ ஈஸியான முறையில் செஞ்சு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு பச்சடி, இது வேகிற வரைக்கும் ஒரு பச்சடி போட்டு ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே இது எல்லா பொருளும் இருக்கும். அதனால் நம்ம வெளியில் போய் எதுவும் வாங்க வேணாம். ஈஸியாக காலையில் எழுந்தோமா டக்குன்னு செஞ்சு இதை கட்டின்னு போயிடலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.